ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 11/6/2024 வைகாசி மாதம் 29ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் முழுக்கவும் ஆயில்ய நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்கின்ற ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்கள். அதில் குறிப்பிட்டு பூராடம் 4ஆம் பாதம், உத்திராடம் 1ஆம் பாதம் இந்த நட்சத்திர பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாள். கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட வேண்டியது அவசியம். நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் பூசம், அனுஷம் மற்றும் உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் கொஞ்சம் யோக நாளாக அமையப்பெறுகின்றது. கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா தனுசு மற்றும் கும்பத்தை சார்ந்தவர்கள். நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு புதனும் செவ்வாயும் தொடர்புபடுகின்ற நாள். அதாவது நாள் அடிப்படையில் செவ்வாயின் ஆதிக்கமும் நட்சத்திர அடிப்படையில் புதனின் ஆதிக்கமும் நிறைந்து நிற்கின்ற நாளாக அமைகின்றது. அந்த வகையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த புதனும் செவ்வாயும், இந்த புதன் செவ்வாய் சேர்க்கையோ அல்லது புதன் தசையில் செவ்வாய் புக்தி, செவ்வாய் தசையில் புதன் புக்தியோ வருகின்ற பொழுது இந்த நோய் தொந்தரவு, கடன் தொந்தரவு இயல்பாகவே வருங்க. அதில் குறிப்பிட்டு தீர்க்க முடியாத நோய் யாருக்கேனும் இருக்குது, இப்போ ஒரு சுகர் அப்படி இப்படின்னு ஏதாவது நீடிச்சு மருந்து எடுக்கிற நோய்கள்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான நோய் தொந்தரவுகள் இருப்பவர்கள் இன்றைய தினம் நரசிம்ம பெருமானை வழிபாடு செய்கின்ற பொழுது, நரசிம்மரை வழிபாடு செய்கின்ற பொழுது நோயின் வீரியம் அல்லது தாக்கம் குறையும், பயன்படுத்திக்கிடுங்க. அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்றைய நாள் எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துருவோம். மேஷம், மேசத்தை சார்ந்த அஸ்வினி மற்றும் பரணி இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த நாள் வருமானத்தின் அடிப்படையில் சிறப்பாக அமையும். தொழில் பொருளாதாரத்தின் அடிப்படையில் மேன்மையை தரும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பது அல்லது உத்தியோகத்தில் ஒரு நல்ல நகர்வு பெறுவது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் ஒரு சுப நாளாக அமைகின்றது. குடும்பத்திலும் சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற யோக நாளாகவே இந்த நாள் அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேச்சு திறத்தால் உத்தியோகம் செய்கின்ற இடங்களில் அனைவரையும் வென்று காட்டுவீர்கள். சரிங்களா? கிருத்திகை, மேஷ ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினந்தனை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு கொஞ்சம் என்ன சொல்லுதுங்க, பக்குவம் இல்லாமல் ஏதாவது ஒன்று செயல்பற்றுவீங்க. அதான் விஷயமே இன்னைக்கு. அதாவது ஒரு சீரியஸாக இருக்க வேண்டிய இடத்துல காமெடியாக பேசிடுவீங்க. அதனால் அந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு செயல்படாத ஒரு தன்மையினால் இன்றைய தினம் சில பிரச்சனைகளையோ ஒரு ஒரு மன அழுத்தங்களையோ உங்களை சுற்றி இருப்பவர்களால் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். ஒரு சிலருக்கு விரயம் அதிகமாகும். ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் கலகலப்பான மகிழ்ச்சியான மனப்பான்மையோடு இருக்கின்ற நாள். வருமானத்தின் அடிப்படையில் சிறப்பான நாள். காதல் வெற்றி பெறுகின்ற நாள். தொழில் பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் அனைத்தும் குறைந்து ஆகச்சிறந்த மேன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த நாள் சகலத்திலும் ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். குடும்ப சுப நிகழ்வுகள் சிறப்புற அமையும்.
மிருகசீரிடம் ரிஷப மிதுனத்தை சார்ந்தவர்கள் இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, அப்படி ஒன்றும் பெருசாக யோகம்னு சொல்லிட முடியாது. விரைய செலவை தான் எனக்கு ஏற்படுத்தும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படலாம், மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தலாம். ஆக தேவையில்லாத தெரியாத முன்பின் தெரியாத விஷயங்கள்ல அகலக்கால் வைக்கிறதை இன்னைக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. நீங்கள் பாட்டு எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையாவது ஒன்று அகலக்கால் வச்சுட்டு சிக்கிக்கிட வேண்டாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வெளியூர் பயணங்கள் செய்வது மாதிரியான நாள். சொந்த ஊரை விட்டுட்டு ஏற்கனவே வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு வருமான ரீதியாக நல்ல ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாகவும், நீடித்து அங்கே தங்குறதுக்கான சில உரிமங்களை பெற்றுக் கொடுப்பது மாதிரியான நாளாகவும் அமைகின்றது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இரவு உறக்கம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதனால் ஆரோக்கியம் மேம்படும். சரிங்களா? புனர்பூசம் மிதுன கடகத்தை சார்ந்தவர்கள் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா விரய செலவுகள் அதிகரிக்கும் நண்பர்கள். அது மட்டும் இல்லாமல் தொழில் அளவுக்கு அதிக முதலீடுகளை போடாதீர்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குறிப்பாக சிறு குறு சில்லறை வணிகர்கள் தினம் தினம் முதலீடு போட்டு தினம் தினம் வியாபாரத்தை பார்க்கின்றவர்கள் அதிக அளவு முதலீடுகளை தூக்கி உள்ளே வச்சுட்டிங்கன்னா அது கொஞ்சம் நட்டமாகிறதுக்கோ அல்லது போட்ட சரக்கு பெருசாக ஓடாமல் அப்படியே மந்தமாகி பேமெண்ட்லாம் நிற்கிறதுக்கோ வாய்ப்பு அதிகம், பார்த்துருந்துக்கிடுங்க. சரிங்களா? பூசம் பூச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக ஆகச்சிறந்த மேன்மையான நாள். வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாள். அலைச்சல்கள் குறைந்து எதிலும் நீங்கள் அப்படி ஸ்டடியாக நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வருமான ரீதியாக ஒருபுறம் இந்த நாள் நன்மையை தந்தாலும் எதை எடுத்தாலும் அலைச்சல், எதை தொட்டாலும் ஒன்றுக்கு ரெண்டு முறை செய்ய வேண்டியது, செய்த வேலையை மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டியதுங்கிற மாதிரி சில தொந்தரவுகளையும் ஏற்படுத்தும். உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தி உடல் நல தொந்தரவுகளை அதிகரிக்கக்கூடியது மாதிரியான நாளாக இன்றைய நாள் அமைகின்றது. சிம்மம் சிம்ம ராசிதனை சார்ந்த மகம் மற்றும் பூர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வீர்கள். தொழில் பொருளாதாரம் சார்ந்த நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான யோக நாளாக அமையப்பெறுகின்றது. கடன் தொந்தரவுகள் குறையும். உத்தியோகத்தில் உங்களுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை வச்சு வெற்றி பெற்று காட்டுவீர்கள். அந்த அளவுக்கு யோக நாளாகவும் பொருளாதாரத்திலும் சரி குடும்பத்திலும் சரி இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. உத்திரம் சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, வெளியூர் பயணங்களை செய்கின்ற நாள். உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எஃபர்ட் போடுவீங்க. ஆனால் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியமோ உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரமோ முறையாக கிடைக்காது. அப்போது இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. பிறர் குறை சொல்லும்படி நடந்து கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தணும். சரிங்களா? ஹஸ்த நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்து நல்ல மேன்மை. ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறது அல்லது பிடித்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கிறதுங்கிற மாதிரி உத்தியோகத்தில் நல்ல சேஞ்சஸுக்கு நீங்கள் அப்பியர் ஆகிற ஒரு ஆகச்சிறந்த நாளாக இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. எடுத்த எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு நல்ல வெற்றிகளை ஈட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வியிலையும் நல்ல ஒரு மேன்மை மிகுந்த ஏற்றம் மிகுந்த நாள் இந்த நாள். கல்வி மட்டுமல்லாமல் உறவுகளுக்கிடையிலையும் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். சொந்த பந்தங்களோடு கூடி பழகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு. சரிங்களா?
சித்திரை, கன்னி மற்றும் துலாம் தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, வீண் விரயங்களையும் வீண் செலவுகளையும் இன்றைய தினம் ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த பெரும் முதலீடுகளை போட்டால் விரயத்தை மட்டுமே சந்திப்பீர்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு சிலருக்கு உடல்நிலை தொந்தரவுகளால் மருத்துவ செலவு ஏற்படும், பார்த்துருக்கணும். சரிங்களா? சுவாதியை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, வெளியூர் பயணங்களை செய்வீர்கள், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். சில செலவுகள் இருந்தாலும் அதை தாண்டி சில மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரக்கூடியது மாதிரியான அற்புதமான நாளாக அமையும். ஏற்கனவே வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் சிறப்பாக அமையும். வெளியிடம்னா சொந்த மண்ணை விட்டு வெளிமாநிலம், சொந்த மண்ணை விட்டு வெளிநாடு, அப்படி. சரிங்களா? விசாகம், துலாம் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தன்மை கொஞ்சம் மந்தமாகும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் எந்த ஒரு செயலுமே பாசிட்டிவாக முடிகிறது அப்படிங்கிறது நேரடியாக கிடையாது. கொஞ்சம் செலவுகளையோ கொஞ்சம் அலைச்சலையோ இழுத்து அந்த காரியம் முடியும். அந்த மாதிரியான ஒரு நாளாக அந்த நாள் அமையப்பெறுகின்றது. எந்த ஒரு செயல் செய்தாலுமே அதில் கொஞ்சம் தேக்க நிலையும் மந்த நிலையும் இருந்து அதன் பிறகுதான் காரியம் வெற்றி பெறும். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்க, கொஞ்சம் பிரச்சனைக்குள்ளாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அனுஷம், அனுஷ நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண முயற்சிகள் வெற்றியடையும். தொழில் உத்தியோகம் சார்ந்த நல்ல லாபங்களை பெறக்கூடியது மாதிரியான யோக நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கணவன் மனைவிக்கு இடையில போயிட்டு இருந்த தேவையில்லாத பஞ்சாயத்து பிரச்சனைகள் அதெல்லாம் குறைஞ்சி அந்யோன்யமும் அன்பும் பரிவும் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் நீங்கள் பேசுகிறதே கொஞ்சம் மென்மையாக பேசுவீங்க, அனைவருக்கும் பிடிக்கும். சரிங்களா? கேட்ட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் எல்லாவற்றிலும் நீங்கள் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் சூப்பராக வேலை செய்வீங்க. ஆனால் உங்களுக்கு மேலாக இருக்கின்ற மேலதிகாரி அப்படியே அழுத்துவார். உடன் வேலை செய்பவர்களோட சப்போர்ட் பெருசாக கிடைக்காது. ஆனால் உங்களுடைய உழைப்பும் உண்மையும் உண்மையாக இருக்கும். ஆனால் பெரிய அளவில் அதுக்கு ரெக்கக்னேஷன் கிடைக்காதனால் இன்றைய தினம் மன வருத்தங்களுக்கு நீங்கள் ஆளாவீர்கள். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். சரிங்களா? தனுசு ராசிதனை சார்ந்த மூலம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கும் பூராடம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கும் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் the best day. நல்ல பேர் எடுக்கிறது, நல்ல புகழ் பெறுவது, நல்ல துரு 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 துருன்னு வேலை செஞ்சு சம்பள உயர்வு பெறுவது அல்லது உத்தியோக உயர்வு பெறுவது, இந்த மாதிரி உத்தியோகம் தொழில் சார்ந்து ஆகச்சிறந்த மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். தொழில் சார்ந்து கடன் கேட்டிருந்த இடங்கள்ல கடன் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கக்கூடிய நாள். கல்வியிலும் ஏற்றம் பெறக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. உடல்நிலை தொந்தரவுகள் குறையும். சரிங்களா? உத்திராடம், தனுசு மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் கடன் தொந்தரவுகள் சற்றே அதிகரிக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்பட்டு அதனால் பிள்ளைகளுக்காக செலவுகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். இன்றைய தினம் என்ன ஒரு யோசிச்சு யோசிச்சு நீங்கள் செஞ்சாலும் பலரின் பேரில் குற்றம் கண்டுபிடித்து விடுவார்கள். அதனால் நீங்கள் எப்பொழுதும் போல இயல்பாக இருப்பது இன்றைய தினம் நல்லது. யாருக்காகவும் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு யோசிக்க வேண்டாம். திருவோணம், திருவோண நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் ஆகச்சிறந்த மேன்மையான நாள். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த நன்மையான செய்திகள் உண்டு. நல்ல பெயர் புகழ் பெறுகின்ற நாள். உயர்கல்வியில் ஏற்றம் பெறுகின்ற நாள். பிள்ளைகள் வழியிலிருந்து மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. அவிட்டம் மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, மனம் எப்பொழுதுமே ஒரு குழப்ப நிலை அல்லது ஒரு தேக்க நிலையிலேயே காணப்படும். இதை செய்வதா அதை செய்வதா, அப்படி செய்வதா இப்படி செய்வதா, என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் குழப்பத்திலே இருப்பீங்க. ஆகையினால் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எதை செய்தாலும் கொஞ்சம் நிதானித்து செய்யணும். அதை முதல்ல மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எந்த ஒரு காரியமே டக்குன்னு உங்களுக்கு முடியாது. செயல் தாமதம் இழுக்கும், பார்த்து தான் பண்ணணும். அதனால் பெரிய முதலீடுகள் எதுவும் செய்யாதீங்க தொழிலில். சதய நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபார ரீதியாக ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான நல்ல நாளாகவும், கல்வியில் நல்ல மேன்மை வரக்கூடியது மாதிரியான நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பின்னடைவான சில சூழல்கள் அனைத்தும் தீர்ந்து ஆரோக்கியம் மேம்படும், கவலை வேண்டாம். சரிங்களா? அதேபோல் பூரட்டாதி, கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த புரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்கள் தனை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் சொல்கிற அளவுக்கு பெரிதாக யோக நாள் அப்படின்னு நல்லா சொல்ல முடியாது. உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கல்வி சார்ந்த விஷயங்களில் ஒரு தேக்க நிலை காணப்படும். அது மட்டும் இல்லாமல் தொழில் அளவுக்கு அதிகமாக முதலீடுகள் செய்வதை ஆகச்சிறந்து நீங்கள் குறைக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? இவங்க உத்திரட்டாதி மீனம். உத்திரட்டாதியை பொறுத்த மட்டிலும் திருமண முயற்சிகள் கைகூடி வரும். இன்றைய தினம் இந்த டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது, புதிதாக ஒப்பந்தங்கள் போடுறது, தொழில் சார்ந்த இந்த மாதிரியான சில ஒப்பந்தங்கள் சைனிங் செய்ய வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகள் ஏற்படும். அது உங்களுக்கு சாதகமாகவும் அமையக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. சில நல்ல செய்திகள் உங்களுக்கு மனைவியின் வழியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் சில பயணங்களால் நன்மைகள் உண்டு. நீண்ட நாளாக விற்க முடியாத ஏதாவது சொத்துக்கள், டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்ததெல்லாம் இன்றைக்கி கிளியர் பண்ணி கையை விட்டு தள்ளுறதுக்கு மிக மிக சிறப்பான நாள். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் வீண் பேச்சால் வீண் செயல்களால் நீங்களாக போய் வாண்டடாக சில விஷயங்களை சிக்கிக்கிடுவீங்க. இன்றைக்கி யாருக்காகவும் இந்த ஜவாப் ஜாமீன் போட்டுலாம் கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கி கொடுக்காதீங்க. பணப்பிரச்சனைகளில் சிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பொருளை அடமானம் வச்சு கடன் வாங்குறது, சொத்தை அடமானம் வச்சு கடன் வாங்குறது, இதை விற்று கடன் வாங்குறது, அந்த மாதிரி ஏதேனும் ஒரு பொருளாதார நெருக்கடியின் காரணமாக கையிலிருந்து சிலவற்றை விற்கக்கூடியது மாதிரியான நாள் இந்த நாள். பார்த்து இருக்கணும். பண விஷயங்கள்ல ரொம்ப கராராக இருக்கணும். சைன் பண்ணுறதெல்லாம் பார்த்து படித்து சைன் பண்ணணும். சரிங்களா? அன்பு நண்பர்களே, இந்த நாள் இவ்வாறு அமைகின்றது 27 நட்சத்திரக்காரங்களுக்கும். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.